இதர விஷயத்திலே இருக்கக்கூடிய நசையெல்லாம் அடியோடு அற்றுப்போ. இந்த விஷயத்திலே எல்லாம் நெஞ்சு செல்லவே செல்லாது. எப்பொழுதும் சத் விஷயத்திலே தான் நெஞ்சு செல்லும். அப்படிப்பட்ட நெஞ்சையும் நான் பெற்றேன் தெரிவிக்கிறார் சுவாமி நம்மாழ்வார். எல்லா விஷயத்திலே இருக்கக்கூடிய ஆசையெல்லாம் அடியோடு அற்று போயிற்று எனக்கு. அதனால இன்னும் எம்பெருமானை காரியம் பண்ணாத இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த விஷயத்திலே நெஞ்சு செல்றதுன்னு நினைக்கிறியா? உன்னை பார்த்த பிற்பாடும் மற்ற விஷயத்திலே நெஞ்சு செல்லுமா? எல்லா விஷயத்திலேயும் பற்றானது அடியோடு போய்விட்டது. அதனாலே நீ எனக்கு கிருபை செய்தருள வேண்டும் ஆழ்வார் பிரார்த்தித்து மங்களாசாசனம் செய்யக்கூடிய அற்புதமான திவதேசம்தான் இந்த திருக்குடந்தைன்ற திவதேசம். இந்த எம்பெருமானை பிரதட்சணம் செய்து வந்து ஆழ்வார் சேவிக்கக்கூடிய அழகு இந்த கோஷ்டியிலே நாம் அனுபவிக்கிறோம். இனி தொடர்ந்து அடுத்த எம்பெருமான் தென்திருப்பேரையின் பக்கத்துல இருக்கக்கூடிய திவதேசம். அந்த திவதேசத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய நிகரில் முகில்வண்ணன் என்கிற எம்பெருமான். அந்த எம்பெருமான் இப்பொழுது பந்தலுக்கு வர காத்துக் கொண்டிருக்கிறார். ஏழாம் பத்திலே மூன்றாம் திருவாய்மொழியிலே இந்த எம்பெருமானை பற்றி அற்புதமாக கொண்டாடுகிறார். சமீபத்திலே மேகத்தைப் போல ஆச்சரியமாக மகர நெடுக்குழைக்காதன் மூலவருக்கு திருநாமம். பெரிய மகர கர்ணபூஷணம், அற்புதமான காது காப்பு, மீனைப் போல இருக்கக்கூடிய காது காப்பை சாத்திக் கொண்டிருக்கக்கூடிய மூலவர் என உற்சவர். அவர் அப்படியே மேகத்தை போன்ற நிறத்தோடையும் சுபாவத்தோடையும் இருக்கக்கூடிய ரெண்டு எம்பெருமான்களையும் ஆச்சரியமாக மங்களாசாசனம் செய்கிறார். ஏழாம் பத்திலே மூன்றாம் திருவாய்மொழியில இந்த எம்பெருமானை பற்றி மங்களாசாசனம் செய்கிறார். வெளியே இந்த எம்பெருமானை பற்றி பேசுறது.